Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to Ramnad Koorai Kadai Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் தயிர் சாதம், ரச சாதம், லெமன் ரைஸ், புளியோதரைக்கெல்லாம் வந்து வச்சு சாப்பிட்ற மாதிரி சூப்பரான ஒரு வாழைக்காய் வறுவல் தாங்க பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கான நேரம் ரொம்ப கம்மி தான், டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாழைக்காய் வறுவல் செய்கிறதுக்கு மீடியம் சைஸில் 3 வாழைக்காய் எடுத்திருக்கேங்க. ரொம்ப மெல்லிசாக கட் பண்ணாமல் இந்த சைஸுக்கு கொஞ்சம் தடிமனாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. தண்ணி வந்து சூடாயிட்ருக்குங்க. இப்போ நம்ம கட் பண்ண வாழைக்காயை சுடு தண்ணியில் சேர்த்துட்டு 3 நிமிஷம் வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போது ஒரு 3 நிமிஷம் போல் ஆயிடுச்சுங்க. வாழைக்காய் நல்லா இந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறம் தண்ணியெல்லாம் நல்லா சுத்தமாக வடிச்சிட்டு வேறு ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சிடலாங்க. இப்போது வாழைக்காயை நல்லா சுத்தமாக தண்ணி வடிச்சிட்டு பவுலில் மாற்றி வச்சுட்டேங்க. இனி இதில் மசாலா பொருள் ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. தனி மிளகாத்தூள் 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் மிளகாத்தூள் கம்மியாகவோ அதிகமாகவோ சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா 3/4 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேங்க. தேவையான அளவு உப்பு. இப்போது மசாலா எல்லாமே வந்து வாழைக்காயில் நல்லா படுற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேங்க. நீங்கள் எண்ணெய் அதிகமாக ஊற்றி பொரித்து எடுத்தாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இன்றைக்கி நான் வாழைக்காய் வந்து ஃப்ரை பண்ணி தாங்க எடுக்க போகிறேன். 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டேங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம மசாலா தடவி வச்ச வாழைக்காயை வந்து ஒவ்வொன்றா பேனில் சேர்த்துக்கலாங்க. தனித்தனியாக ஒவ்வொன்றா எடுத்து சேர்த்துக்கலாங்க. மொத்தமாக அப்படியே சேர்த்துற வேண்டாம். ஒரு பேட்ச் மட்டும் இப்போ நான் ஃப்ரை பண்ணிக்கிறேங்க. இது எடுத்ததுக்கப்புறம் இன்னொரு பேட்ச் வந்து நான் ஃப்ரை பண்ணிக்க போகிறேன். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கலாங்க. வாழைக்காயோடு சேர்த்து இந்த கருவேப்பிலையும் நமக்கு ஃப்ரை ஆகும்போது டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்குங்க. இப்போ ஒரு 3 நிமிஷம் போல் ஒரு சைடு வந்து நமக்கு நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ இன்னொரு சைடு வந்து வாழைக்காயை திருப்பி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இதே மாதிரி எல்லா பக்கமும் நான் திருப்பி விட்டுட்டேங்க. இந்த சைடு ஒரு 3 நிமிஷம் போல் நமக்கு வாழைக்காய் வந்து நல்லா வேகட்டும். நம்ம ஒரு 3 நிமிஷம் போல் வாழைக்காயை நல்லா வேக வச்சுட்டு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்லா சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கும். இப்போ பாருங்கள், ஒரு 3 நிமிஷம் போல் இன்னொரு சைடும் நமக்கு நல்லா வெந்துருச்சு. இனி நம்ம வாழைக்காயை வந்து பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாங்க. இப்போ பிளேட்டில் மாற்றி வச்சாச்சுங்க. இனி மீதம் இருக்க வாழைக்காயையும் இதே மாதிரி பேனில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க.
அவ்வளோதாங்க, ரெண்டாவது பேட்ச் போட்ட வாழைக்காயும் சூப்பராக ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியான வாழைக்காய் வறுவல் ரெடி. தயிர் சாதத்துக்கு அல்டிமேட்டாக இருக்குங்க. செய்யறதுக்கான நேரம் ரொம்ப ரொம்ப கம்மி தாங்க. 5 நிமிஷத்தில் டக்குன்னு செஞ்சிடலாங்க. நீங்களும் இந்த வாழைக்காய் ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Ramnad koorai Kadai கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுன்ற ஆப்ஷனை டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புத்தம் புது ரெசிபிஸ் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இனி நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் உங்களை பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.